Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் பல ஆரோக்கியங்களை அள்ளித்தரும் கேழ்வரகு வச்சு எப்படி ஆப்பம் செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கேழ்வரகு வந்து ஊற வச்சு தான் ஆப்பம் செய்வோம். ஆனால் இன்னைக்கு கேழ்வரகு மாவில் எப்படி ஆப்பம் செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட சீனி சம்பல், ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் சீனி சம்பல் எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். இப்போ ஆப்ப மாவு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பெரிய மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய்னு பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோட 3/4 கப் அளவுக்கு அவல் வந்து ஊற வச்சு அவலாக சேர்த்துக்கோங்க. அவலை எடுத்து ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் அவலை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை கப். இப்போ தண்ணி மெஷர்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ 1 கப் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை கப் சேர்த்தா சரியாக இருக்கும். ஆப்பத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அதுக்கு பிறகு ஆப்பம் ஊற்றும் போது தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஆப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு வெளியில் வந்துடும். அதனால இதை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஆப்ப மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது புளிக்கணும். அதுக்கு மூடியை போட்டு இது அப்படியே நைட் இருக்கட்டும். காலையில் மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் ஆச்சு. மாவு வந்து நல்லா புளிச்சிருக்கு. இப்போ நம்ம சீனி சம்பல் முதல்ல செஞ்சிடலாம். அதுக்கு நான் பெரிய கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் அரை கிலோ அளவுக்கு வெங்காயத்தை நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ கடாயில் சேர்த்துக்கலாம். அதோட 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதோட சுருள் பட்டையில் பெரிய துண்டு பட்டையாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். ஸ்ரீலங்கன் சமையலே வந்து அவங்க தாளிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து எண்ணெயும் ஊற்றி அப்படியே லோ ஃப்ளேமில் தான் வேக வைப்பாங்க. அதுதான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா வாசம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் 1.5லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்த பிறகு 2 நிமிஷம் கைவிடாமல் நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
சீனி சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு மூடியை போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பிறகு வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் வெங்காயம் வந்து நல்லா சுருள வதங்கி வரணும். மறுபடியும் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இது மறுபடியும் மூடியை போட்டு 5லேருந்து 8 நிமிஷம் மறுபடியும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 8 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் வெங்காயத்தை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இன்னும் அது நல்லா வதங்கி வரணும். இன்னும் நல்லா சுருள வதங்கி வரணும். இதில் 1/4 கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்கணும். சீனி சம்பல்னாவே உங்களுக்கு சர்க்கரை சேர்க்கணும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பெரட்டின பிறகு இது மூடியை போட்டு மறுபடியும் 15லேருந்து 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். அப்பப்போ மூடியை திறந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு லேசாக கொஞ்சமாக எண்ணெயை தேங்காய் எண்ணெயை ஊற்றி மறுபடியும் நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சீனி சம்பல் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அங்கங்கே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், ஆப்பமாவும் நல்லா புளிச்சிருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்து மீதி எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சர்க்கரை சேர்த்தாதான் உங்களுக்கு ஆப்பம் வந்து ஓரங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதோட 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆப்பம் ஊற்றுறதுக்கு இப்போ ஆப்ப மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஆப்ப சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்குது. அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்துட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கணும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆப்ப மாவு எடுத்து ஊற்றிட்டு இந்த மாதிரி 2 கைப்பிடியும் பிடிச்சிக்கிட்டு நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டுட்டு மூடியை போட்டு 1.5லேருந்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். 1.5 நிமிஷத்தில் பாருங்கள், ஆப்பம் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நடுப்பாகம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அதே நேரத்தில் ஓரங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்தால் கூட உங்களுக்கு ஆப்பம் வந்து நல்லா ஒட்டாமல் வரும். ஆப்ப சட்டியில் ஆப்பம் வந்து ஒட்டாமல் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு ஆப்பத்தையும் நம்ம ஊற்றி பார்த்துடலாம். அதே மாதிரி எண்ணெயை ஊற்றி துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. இதில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்துட்டு முதல்ல வந்து நம்ம ரவுண்டாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி 2 சைட்லையும் நல்லா நவுத்தி விட்டுட்டு மறுபடியும் அடுத்த ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி நவுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு பூ ஷேப்பில் உங்களுக்கு ஆப்பம் கிடைச்சிரும். 4 பெட்டல்ஸ் உள்ள பூ ஷேப்பில் உங்களுக்கு ஆப்பம் கிடைச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. நடுப்பாகம் நல்லா பந்து மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி ஓரங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதையும் அடுப்புலேருந்து எடுத்துடலாம்.
மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு ஆப்பம் ஊற்றி பார்த்துலாம். இது வந்து 8 பெட்டல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதே மாதிரி முதல்ல செஞ்ச மாதிரியே 2 குழிக்கரண்டி அளவு மாவு ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி 4 பெட்டல்ஸ் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆப்ப மாவை 4 பெட்டல்ஸ் மாதிரி முதல்ல ஊற்றிட்டு 2 பெட்டல்ஸ் எல்லா 2 பெட்டல்ஸ்க்கு நடுவுலையும் இந்த மாதிரி மாவை வந்து நல்லா சாய்ச்சி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு 2 பெட்டல்ஸ்க்கு நடுவுலையும் இந்த மாதிரி சாய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு 8 பெட்டல்ஸ் உள்ள ஆப்பம் கிடைச்சிரும். இப்போ மறுபடியும் இதை மூடியை போட்டு இந்த ஆப்பத்தையும் நம்ம எடுத்துடலாம். இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், எனக்கு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சீனி சம்பல் வந்து இப்போ நல்லா சுருளை வதங்கி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஓரங்கள் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையும் எல்லா வீடுகள்லையும் ஆப்பத்துக்கு கண்டிப்பாக சீனி சம்பல் செய்வாங்க. இந்த மாதிரி வெஜிடேரியனாக இருந்தால் வெங்காயம் மட்டும் போட்டு செய்வாங்க. நான் வெஜிடேரியனாக இருந்தால் இதுலேயே கொஞ்சமாக மாசி சேர்த்து செய்வாங்க. வெங்காயம் வதங்கும் போதே மாசியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சீனி சம்பல் செய்வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது ஆப்பத்துக்கு மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கன் ரொட்டிக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இதே மாதிரி சீனி சம்பல் அதே நேரத்தில் கேழ்வரகுல ஆப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பத்துக்கு வந்து சீனி சம்பல் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா கறி, சிக்கன் கறி, மட்டன் கறி, அது மட்டும் இல்லை வெஜிடேரியன்ஸில் வந்து உருளைக்கிழங்கு குருமாவோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களா இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் அதோட கருப்பட்டி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ஒரு அருமையான ரொம்ப ஆரோக்கியமான காலை பிரேக்ஃபாஸ்ட். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.